Guys அடிச்சிருச்சு கைஸ், அடிச்சிருச்சு கைஸ். ஐயா செம்ம ஃபைட் இருக்கு இன்றைக்கி. நேற்று இதுக்கு தான் ஒரு ஃப்ராகே நான் விட்டேன், இதுக்காக தான் ஒரு ஃப்ராகை விட்டேன். ஐயோ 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 ஷிட். கைஸ் அடுத்த ஸ்ட்ரைக்கு இதனால் மாட்டணும். மூணாவது ஸ்ட்ரைக்கு பெரிய மீன். இது உதற உதறல எல்லாம் விட்டுட்டு போயிட மாட்டேங்க. சரிங்களா? ஃபுல் கஷ்டப்பட்டு ஏற்றிருக்கேன். பார்க்குறதோட நீ படிக்காதீங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் சேனல் ரொம்ப லோவாக இருக்குது. பெரம்பலூரில் இந்த மாதிரி யாரும் மீன் பிடிக்கிறதில்ல நான் தான் நினைக்கிறேன் அநேகமாக. அப்பா இதே மாதிரி இன்னும் 2 மீன் மாட்டிக்க வேண்டியது, எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. இந்த ஃபஸ்ட்டு மிஸ் ஆனதை நான் வீடியோவில் காட்டலை. ஐயோ கைஸ் இன்னொன்று இங்கே பாருங்கள், இந்த ஸ்வெல் வேறு அவுந்துருக்கு. இது பார்த்தீங்களா, இது வேறு அவுந்து வந்துருக்கு. கைஸ் கழட்டியாச்சு. பாவம் நான் செனையாக இருக்குது இந்த மீன், வயிறு ஃபுல்லாக. Super super. இந்த ரெண்டையும் பிடிச்சிருந்தா பையே ஃபுல்லாக இருந்திருக்கும்.
அடிச்சிட்டேன் கைஸ். அட்லீஸ்ட் ஒன்றும் இல்லை, அதுக்கு இது பரவாயில்ல, சின்னது கிடையாது. எல்லாம் திருச்சி கிருச்சின்னு வந்து இங்கே எல்லாம் பிடிச்சிட்டு போயிடுறாங்கண்ணே. ஒன்றும் ஆமாம்.
அதான் காரில் தானே வராங்க. காரில் வந்து பிடிச்சிட்டு எப்படியும் ஒரு 7 மணிக்கெலாம் போயிடுறாங்கண்ணா.
ம் ம் நமக்கு இங்கே ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது. காலையில் நான் போகிறேன், இங்கே பெரம்பலூர்லேருந்து வந்து நம்ம பிடிக்கலாம்னு பார்த்தா ஒன்றும் இருக்க மாட்டேங்குது.
இது என்னமோ அப்படியே சாவா தானுங்க, சாவா தானுங்க.
ம் சாவாதாண்ணே
விரால்லாம் ஏகப்பட்டது
இருக்குண்ணே. ஒவ்வொருத்தவங்க வந்து காலைல 5 6ன்னு பிடிச்சிடுறாங்கண்ணே.
இல்லை, 5-6 இல்லைண்ணே, அவங்கெல்லாம் 25 கிலோ பக்கத்துலலாம் பிடிச்சிட்டு போயிருக்காங்க.
அப்படியா?
ஆ
நான் பார்த்தது 5 6 பிடிச்சிட்டு போயிடுறாங்க, டெய்லி வராங்க.
ஐயோ, எல்லாம் ஒரு எப்படி வச்சாலும் 5-6 பேர் வர்றாங்க. ஒவ்வொரு காரில் 2 கார் வருது. அப்படியே வருஷ வருஷையாக வந்து ஓட்டு போயிடுறாங்க.
நம்ம பிடிச்சா இங்கே ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது.
ஆ
அடுத்த ஸ்ட்ரைக்கு ஆயிடுச்சு. நல்ல மீன்.
அங்கிட்டே தானே இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இது இருக்குல்ல, ஆமாம், அதுலேயே தான் இருக்குது.
உள்ளே பார்த்தேன், அங்கே மீனே அங்கே முண்டுது. அதான் மீன் மூணு உள்ள மிண்டுது. ம் அப்பா சரியான மீன்
இதோடலாம் மொங்கி இருக்குண்ணே.
இருக்கு இருக்கு.
துறையூர்லேருந்து பசங்க வந்தாங்க. அவங்க நிறையா பிடிச்சிட்டாங்க. டெய்லி 10 10 பிடிப்பேங்கிறான் கேட்டால் ஒருத்தன்.